வீட்டில் வளர்த்த பூனை ஒன்று ஒரு பாம்பை கவ்விக்கொண்டு வந்து அந்த பூனையை வளர்த்த பெண்மணியின் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது என்னன்னு பார்க்கலாம், வாங்க பதிவிற்குள் போகலாம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் பெண் ஒருவர் பூனை ஒன்றை வளர்த்து வந்தார். அந்த பூனை செய்த ஒற்றை செயலால் அந்த பெண்மணியின் உயிருக்கே யமனாக மாறியுள்ளது. அதாவது ஆசை ஆசையாக வளர்த்து வந்த அந்த பூனை வீட்டின் முன்பு சுற்றித் திரிந்த கட்டுவிரியன் பாம்பை வாயில் கவ்வி தூக்கி வந்து தனது எஜமானியின் அறைக்குள் போட்டிருக்கிறது. அதுதான் அந்த பெண்மணியின் உயிருக்கே ஆபத்தாகியுள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாகப்பாம்பு, சுருட்டு விரியன், கண்ணாடி விரியன், கட்டு விரியன் ஆகிய நான்கு பாம்புகள் தான் அதிக விஷம் கொண்ட பாம்புகள். இந்த நான்கு பாம்புகளில் எந்த பாம்பு கடித்தாலும் உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்படும். இந்த பாம்புகள் எல்லாமே பொதுவாக மாலை நேரங்களிலும் இரவு நேரங்களிலுமே தாக்கும். உணவுகளை வேட்டையாட பாம்புகள் வரும்போது மனிதர்கள் தெரியாமல் அதனை மிதிக்கும் போதும் அல்லது பாம்புகளை அச்சுறுத்தும் போது அல்லது பாம்புகள் அச்சப்படும் வகையிலான நிகழ்வுகள் நடக்கும்போது அவை தாக்குகின்றன. இப்படித்தான் பொள்ளாச்சியில் ஒரு வீட்டில் அந்த சம்பவம் நடந்துள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி கோட்டூர் ரோடு நேரு நகரைச் சேர்ந்தவர் ரவி. இவருடைய மனைவி சாந்தி, வயது ஐம்பத்தி எட்டு. இந்த தம்பதியின் மகன் சந்தோஷ். இவர்கள் பூனையை ஆசையாக வளர்த்து வந்தார்கள். சம்பவத்தன்று அந்த பூனை வீட்டு வளாகத்தில் சுற்றி திரிந்த போது அங்கு கட்டுவிரியன் பாம்பு ஒன்று ஊர்ந்து வந்திருக்கிறது. இதை கவனித்த அந்த பூனை அந்த பாம்பை துரத்தி துரத்தி கடித்து விளையாடி இருக்கிறது. அதன் பின்னர் அந்த பாம்பை வாயில் கவ்வி வீட்டில் உள்ள ஒரு அறையில் போட்டுவிட்டு சென்று விட்டது. அந்த அறையில் ரவியின் மனைவி சாந்தி அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். ஏற்கனவே பூனை கடித்த ஆத்திரத்தில் பாம்பு அங்கும் இங்குமாக வேகமாக ஊர்ந்து சென்று கொண்டிருந்திருக்கிறது. அங்கு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சாந்தியை கட்டுவிரியன் பாம்பு கடித்திருக்கிறது. இதனால் திடுக்கிட்டு எழுந்த சாந்தி பாம்பு தன்னை கடித்ததை அறிந்து அலறியிருக்கிறார். சாந்தியின் அலறல் சத்தம் கேட்டு அவரது மகன் சந்தோஷ் ஓடி வந்து உடனடியாக சாந்தியை அரசு பொள்ளாச்சி மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி சாந்தி பரிதாபமாக இறந்து போனார். தான் வளர்த்த பூனையே அந்த பெண்ணின் உயிருக்கு யமனாக மாறிய சம்பவம் பொள்ளாச்சியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.